சுப்பாப்பட்டி சுப்பாப்பட்டி
ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஓடி வரோம்.
அப்பாப்பட்டு சுப்பாப்பட்டி சுப்பாப்பட்டி ஆயிரம் ஐயன்மார்கள் ஓடி வாரோம்.
சுப்பாப்பட்டி சுப்பாப்பட்டி ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஓடி வரோம்.
சுப்பாப்பட்டி சுப்பாப்பட்டி ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஓடி வாரோம்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி அரிய ராஜா கோட்டை ஓடி வரோம்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி ஆயிரம் ராஜன் கோட்டை தேடி வாரோம்.
தெரியுதுவார் தெரியுதுவார் ஆரியப்பு ராஜன் கோட்டை ராஜன் கோட்டை.
அதோ தெரியுது பார் தெரியுது பார் ஆரியப்ப ராஜா கோட்டை ராஜன் கோட்டை.
நாங்கள் ஓட்ட பெருநடையா பெருநடையா ஓடி வரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள். நாங்கள் ஓட்ட பெருநடையா பெருநடையா ஓடி வரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள். ஏங்காரு நல்லா இருக்கீங்களா?
அருமையா இருக்கும், பேஷா இருக்கும்.
ஆயிரம் வீட்டு ஐயன்மார்கள் ஒன்று கூடிண்டு
நீங்க என்ன ரொம்ப வித்தியாசமா இருக்கியா?
இன்னைக்கு
நெத்தியில நாமத்தை போட்டிருக்கியா, அதெல்லாம் பட்டை போட்டிருக்கீங்களா?
ஒரு விஷயம் தெரியுமோ?
நீங்க பட்டை போடுற கூட்டமா நாமம் போடுற கூட்டமா?
அரிய சிவனும் ஒண்ணும் மண்ணுன்னு சொல்லியிருக்கா பாருங்க.
ஓஹோ, அறியாத வாயில மண்ணுங்கிறீங்கள. ஆஹா.
வகத்துக்கு வந்து பட்டை, நெத்திக்கு நாமம் இருந்துட்டு போது இருக்கட்டுங்கோ.
ஆஹா.
எல்லாம் கலந்தடிக்கிற
உடம்பு உயிரோடு இருந்தா சேர்த்தியா
சரி சரி.
இருக்கு, உனக்கெல்லாம் கரெக்டா இருக்கும்.
இருந்தாலும் பாருங்கோ,
அதுக்கு மேல போனீங்கன்னா மாறும்.
என்ன அது மாறும்
கணக்கோடு இருக்கணும்.
இருந்தாலும் பாருங்கோ,
கொஞ்சம் அதிகமா போச்சுன்னா பிரச்சனை.
எல்லாரும் சேர்ந்து வந்துட்டோம். இன்னும் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஸ்ரீரங்கத்து ஊரமுக்கு நாராயணன் வந்துட்டாருன்னா இடம் களை கட்டிடுமோ இல்லையோ? ஏன்னா அவன் எந்த இடத்துல இருக்காருன்னு தெரியலையே, கூப்பிட்டு பார்ப்போமோ? ஏங்காரு இல்ல, தயவு செஞ்சு எந்திரிச்சு உட்காருங்க. வந்தா மேல விழுந்து மூக்கு கடிச்சு போடுவாரு. எந்திரிச்சு உட்காரு, எந்திரிச்சு உட்காரு. ஸ்ரீரங்கத்து மாமா வர்றார். ஏங்காரு வாங்காரு வாங்காரு.
அப்படி காலையிலே எந்திரிச்சு நாராயணன்
காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் காலுகைய கழுவிக்கிட்டு நாராயணா. சொன்னல்ல அப்பயே எந்திரிச்சு உட்காருங்க. எனக்கு காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் காலுகைய கழுவிக்கிட்டு நாராயணா.
காலையில எந்திரிச்சு நாராயணா, காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் காலுக்கைய கழுவிக்கிட்டேன் நாராயணன்.
அப்படி காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் காலுகைய கழுவிக்கிட்டு நாராயணா.
கோயிலுக்கு பூப்பறிக்கே நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்தேன் நாராயணா.
அப்படி கோவிலுக்கு போய்க்க நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்தேன் நாராயணா.
அப்படி தோட்டக்காரன் கண்டுக்கிட்டே நாராயணா, என்ன துப்பு துப்பு ஓட்டடிச்சே நாராயணா.
அந்த தோட்டக்காரன் கண்டுபிடிச்சான் நாராயணா, என்ன துப்பு துப்புன்னு போட்டடிச்சான் நாராயணா.
அப்படி மேல வாரா ரைட்டு என் தலையை பார்க்கிறாப்பி, மேல வாரா ரைட்டு என் தலையை பார்க்கிறாப்பி.
அப்படி மேலவாட லைட்டு என் தலையில் வருகிறாப்பு, மேலவாட லைட்டு என் தலையில் வருகிறாப்பு.
நானோட்ட காருக்கு நாலு சக்கரம் இல்லை, ஆரோட்ட டிரைவருக்கு காலு தலையும் இல்லை.
நான் ஓட்டுற காருக்கு நாலு சக்கரம் இல்லை, ஆரோட்ட டிரைவருக்கு காலு தலையும் இல்லை.
பட்டப்பட்ட ராமகாரன் தான் குட்டி மாணிக்கா, பத்தோட்டு பிச்சைக்காரன் தான் குட்டி மாணிக்கா.
வட்ட வட்ட ராமக்காரண்டா குட்டி மாணிக்கம், பத்து விட்டு பிச்சைக்காரண்டா குட்டி மாணிக்கம்.
சின்ன சின்ன போற சின்ன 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 பிச்சைக்காரன் தான் குட்டி மாணிக்கா, சின்னோட்டு பிச்சைக்காரன் தான் குட்டி மாணிக்கா.
சின்ன சின்ன ராமக்காரண்டா குட்டி மாணிக்கம், சின்னூட்டு பிச்சைக்காரண்டா குட்டி மாணிக்கம்.
வந்தாத்தி ரமண புள்ளை மனைய விட்டு வராத்தி ரமண புள்ளை.
அப்படி வந்தா ராமன புள்ளை, மனைய விட்டு வாராண்டி ராமன புள்ளை.
அப்படி குளிச்சு தலை முழுகி குங்கும
குளிச்சு தலமொழிகி குங்குமம் பொட்டு வச்சு
வந்தாத்தி ரமண புள்ளை மனைய விட்டு வராத்தி ரமண புள்ளை.
அப்படி வந்தா ராமன புள்ளை, மனைய விட்டு வாராண்டி ராமன புள்ளை.
அப்படி வந்தாத்தி ரமண புள்ளை மனைய விட்டு வராத்தி ரமண புள்ளை.
6 மாசம் 3 மாசம் முழுகாம இருந்தா முகரில முழுகி அப்படியே புள்ள உறக்கும். மாமா வாங்க மாமா மாமா வாங்க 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 வாங்க.
அதே சோப்பு அதே
ஏன் இவர்கிட்ட முத்தாங்க இவ்வளவு தூரம் வந்த?
அதே ஈங்கிட்டு ஓய்வுக்கு நானானு சொன்னான்.
மாமா ஸ்ரீரங்கத்து ஊழமுக்கு நாராயண சொன்னான்.
நானே நான் ஏக்கு வந்திருக்கிறேன்.
நீங்களே எதற்கு வந்திருக்கேன்?
புத்தூ தக்கனை புதுச்சேரி நான் பேசுகிறேன். ஆதிப்பு மகாந்தேவ இருக்கிறானோ, ஆதிப்பு மகாந்தேவக்கு நீ அக்கா அன்னை சொச்சு கடிபனை பண்ணி கொடுத்து எப்பனால குழந்தையே இங்க
இருக்காரு மாமா இருக்கார். அக்கா குடுத்து குழந்தை இல்லைன்னு சொல்லிண்டு
கொன்னு இங்கன்னு சொல்லி 1000 பேர் ஒண்ணு கூய் ஈங்க ஓய் நங்கனாங்க நொங்கனாங்க வண்ணி
ஒன்று கூடி ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதன் கூட நல்லா ஸ்ரீரங்கத்துல போய் ரங்கநாதனை வணங்கி
வணங்கி பெரிய பூஜை வங்கி ஆகாயத்தில் எதிர்த்துக்கிற பூஜை அடியில் உண்டு.
பூஜை செய்து விழுந்துருத்து எடுத்து கொடுத்து தின்னுட்டு 10 மாசத்திலே
அந்த எழுத்துக்கள் எடுத்து எங்க அக்கா அனுப்பிச்சு வச்சு குத்து எங்க அக்கா பேச துண்ணுட்டு 10வது மாசத்திலே அழகான பொம்பளை பிள்ளைக்கு பூஜை கிளி புதத்து அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு மாமா?
ஆதுமலான்னு பேரு வச்சு அதமனை ஜோசியில வதவதைச்சு அந்த ஜாதகத்தை கணிச்சு பார்க்கும் போது 14 வயது வந்ததே ஜாதகம் ஒரு தியாபகம் அது சரி எடுக்குதானா?
ஆரியமாலா பேர் வச்சுண்டு பரவளைச்சு பார்க்கும்போது சிறை எடுக்கிறான் என்று சொல்லி
ஒரே ஒரு பொம்பளை பிடிக்க பிறந்து ஒரு தேவம் அது சரி எடுப்பதா அப்படின்னு சொல்லி ஊருக்கு தூரமா பெரிய கோட்டை கட்டி அங்க கொஞ்சம் வச்சுக்காத எங்க மாமா பிள்ளைய அது ஏன் வச்சு நான் கடிக்கணும்னு
புறந்து சிறை எடுப்பதா கோட்டை கட்டி எதுக்கு வச்சிருக்க? எதுக்கு? பல்லு பதியாம கடி மாமா, ஊசி இல்ல.
எங்க அக்கா பிள்ளைக்கு நானும் நான் வந்து மொன்ன மாமனா, அது நாய் மாமனா?
நீங்க யாரு? முறமாமன். நாயினா பீதிக்குமே.
சி அபச்சாதம் அபச்சாதம். எந்த அக்கறை வார்த்தை நாத வைக்கிறேன்.
நார வைக்கல மாமா.
அதே நான் தாலி கட்ட போற மண்ணு மாமனா, அது நேலைக்கு வந்துட்டேன்.
தாலி கட்ட போறவர்
அப்பா பத்து சுப்பா பத்து ஆண்ட பத்து சோம சைடு எல்லாம் ஒண்ணு கூதியாச்சா
எல்லாம் ஒண்ணு கூடி பேச உட்காந்துருக்கா.
போலாமா?
அது வேண்டுதல்.
போலாமா?
போலாமே.
அப்ப பட்டு சுப்பா பட்டு நாங்கள் 1000 பேர் ஐயர்மார்கள்.
அப்பா பட்டு சுப்பா பட்டு நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள்.
அப்ப பட்டு சுப்பா பட்டு நாங்கள் 1000 பேர் ஐயர்மார்கள். 1000 பேர் கொண்டு குடியிருப்போம் ஆரியப்பூர் கோட்டை செல்வோம்.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி நாங்கள் ஆரியப்பூ கோட்டை செல்வோம்.
அது நல்ல தெரியுது பாருங்கள், அது நல்ல தெரியுது பாருங்கள், ஆரியப்பூர் ராஜன் கோட்டை.
அது நல்ல தெரியுது வரல்ல ஆரியப்பூ ராஜன் கோட்டை.
அது கோட்டை நல்ல பெரு நாடையப்பா, கோட்டை நல்ல பெரு நாடையப்பா, ஓடி வாரோம் ஐயர்மார்கள்.
நாங்கள் ஒட்ட நல்ல பெருநடையா இப்போ ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
ஆதிப்புராஜன கோட்டைக்கு வந்துட்டான்.
கோட்டைக்கு வந்தாச்சு மாமா.
மாமாவை சந்து சிரிக்கோளுடா.
நாளைக்கு ஊரு சிரிக்கும் நினைக்கிறேன்.
மாமா சரண சரண மாமா சரண மாமா, நான் ஸ்ரீரங்கத்து மாப்பிள்ளையா கல்வாடிட்டேன்.
மாமா சரண சரண மாமா சரண மாமா, நாங்கள் ஸ்ரீரங்கத்து ஐயன்மார்கள் தாழ் பணிவோம்.
சுத்தி வலம் வந்து வலம் வந்து இப்போ பரோ சரணோ மாமா
சரண மாமா மாமா சுத்தி வளமும் வந்து வளமும் வந்து உங்கள் பத சரண மாமா சரண மாமா.
அப்படி பரம சரணோ மாமா சரண மாமா, நான் ஸ்ரீரங்கத்து மாப்பிள்ளையா கல்வாடிட்டேன்.
சரண சரண மாமா சரண மாமா, நாங்கள் ஸ்ரீரங்கத்தில் ஐயன்மார்கள் தாழ் பணிவோம்.
ஐயன்மார்களே,
மலையை தூக்குற இன்ஜினியர் ஆட்டம்.
ஐயன்மார்களே, வறுமையை இனத்தவரே இனத்தவரே, இங்கே வந்ததுக்கு சந்தோஷம் தான் சந்தோஷம் தான்.
இனத்தவரே இனத்தவரே சந்தானம் தந்தோமையா.
நீங்க கோடி நமஸ்காரங்கள் செய்ததினால் அல்ல கோடான கோடியாக வாழ்ந்திருப்பீர். ஐயர்வர்களே, கோடி நமஸ்காரம் செய்தால் கோடான கோடியாக வாழ்ந்திருப்பீர்கள், எழுந்திருப்பீர்கள்.
வதக்க வதக்க
வதைக்க போயிருக்காரு.
வளர்ச்சிக்கு போட்டு வதக்குங்க.
எண்ணெயில் ஊற்றி அப்படி பதமா அப்படி வதக்குங்க. ஏற்கனவே வதக்கிட்டே கிடக்குறேன்.
நமக்கு செவிக்கிறேன் மாமா.
இங்க ஆள்
அந்த பையன் நீங்க போய் அரண்மனையில் ஆள் வச்சிருக்கீங்களா? நானு
மாமா பந்தேரு பந்தேரு பாபா.
பாத்தியா பாரு, இது போட்டிருக்கு.
கிழிச்சு விட்டுரு, கிழிச்சு விட்டுரு.
இது
ஐயோ, எல்லாம் சுண்டல் திங்காதீங்க, கேக்குறீங்க.
மாமா மாமா செத்தானா?
சொல்லுங்க.
செத்தா செத்தா ஆளு 108 வண்டி வரும்.
செத்தன ஆளு வரும். முதல்ல நான் தான் இருப்பேங்க.
யார் செத்தது?
என்ன சொச்சலக்கா சொஞ்சனாங்கிறேன்.
செத்து போயிட்டான்னு சொன்ன யார் செத்தது
இல்லையே நமக்கு செவிச்சது செத்தானா?
உச்சரித்தது சரிதானா?
சொன்னீங்களா? செத்து போனா காதல் கேட்டது வாசிக்கலாம்னு பார்த்தேன்.
கம்முன்னு இருக்குடா, அதுவே சொல்லாதீங்கடா.
ஏங்கடா அப்படி பண்றீங்க?
மாமா இன்னைக்கு என்ன கிழமை?
சொல்லுங்க. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை கொலாய் பம்பு என்ன மாமா?
குலா பம்புல யானை குலாமா
கொலாய் பம்பு என்ன?
கொலா பம்புல அடிமைப்பு கொலை பம்புமா.
குலா ஆச்சாரப்படி
காலை எழுந்து கெங்கிக்கு சென்று நீராடி குங்குமம் பத்தித்து ஆடுவது பாடுவது கோபன கொண்டுவது
ஆடுவது பாடுவது ஆடுவது பாடுவது
ஏங்க
ஆடுவது பாடுவது
ஆடுவதும் பாடுவதும் சோபனம் கட்டுவதும் பழக்கம்னு சொல்லுங்க.
அதுதான் நம்ம கொலாய் பம்பு.
குழாய் பம்புல குலா பாச்சாரு
சரி சரி, அதோ பாருங்க ஆசனா,
அமருங்கள்.
அமர்ந்திருக்கின்றேன்.
அங்க போய் அமுதுங்க மாமா.
மாமோ, இன்னைக்கு சோபனம் கொட்டணும். பாக்கெட்ல இருந்து காசு எடுக்கிறீங்களா?
அப்படியா? இங்க வந்தது அப்படியா? அப்படியா? அதாவது அருமைக்கும் பெருமைக்கு பெருமை சேர்த்த, அதாவது நாங்கள் ஒரு தான் அரிக்கைப்பட்டியை சேர்ந்த அருமை நண்பர் ரமேஷ் குடும்பத்தின் சார்பாக எமக்கு கம்பளி கொடுத்து கௌரவித்திருக்கின்றார்கள்.
நடிக்கிறதுக்கா?
அந்த குடியாகப்பட்ட பட்டிமான தொட்டி பிள்ளை கும்பத்து பால் குறையாமல் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.
கொடுத்தது
வேற எனக்கு தெரியாதா?
ஒரே மகேங்கிற
எத்தனை என்ன ஒரு குடும்பத்தில் இருந்துக்கிட்டு எனக்கு அது கூடவே தெரியாது.
இது கூடவா தெரியாது? சரி மாமா, மாமா இப்ப சோபனம் கொட்டுவோமா?
ரமேஷோட பேரன் பொம்பேரன். ஏ குத்துராமே, ஏன் சாமி கொட்டலாமா?
எப்படி தெரியுமா? சோபனம் கொட்டுவோமோ? பேசா இருக்கட்டும். சோபனமே சோபனமே சுபசோபித தமிழ் பாட.
சோபனமே சோபனமே சோழ சோத்துக்கு வேதனமே சோழ சோத்துக்கு.
எப்ப கால் எடுத்து வச்சோமோ சோழ சோத்துக்கு வேதனை தான்.
எங்க போய் விளையுது?
எங்க விளையுது சோளம்?
களத்துல யாரும் காலு வைக்கிறது இல்லை. இப்படி மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு எப்பறம் விளையும்? அதெல்லாம் கத்துக்காம.
சோபனமே சோபனமே சுபசோபித தமிழ் பாட.
சோபனமே சோபனமே சோழ சோத்துக்கு வேதனமே.
ஆத்தி பயமால இருக்கு.
யாரில் அடிக்குதுங்க, அங்கிட்டு போங்க.
பேசாம இருந்தா.
மாமா சோபனம் கொட்டியார்த்தோ.
ஏய், கோமரி கொத்தியாச்சுடா.
ஆமா மாமா.
ஏய், எனக்கு குந்தி வேணும்டா.
எத்த பெரிய குஞ்சு?
இந்த உங்ககிட்டே இருக்கு பின்னாலே.
குட்டி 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 குட்டி
ஏன் இந்த குந்தி அல்லடா, ஊதுபத்தி ரெம்பை குலோத்தம மாதிரி நல்லா தொழு தொழுன்னு தொக்கு வேலி ஆட்ட நல்லா கிண்ணு கிண்ணுன்னு கூட்டிட்டு வாடா.
ஊர்வசி ரப்பர் துளத்தம்ம மாதிரி தொலை தொலைன்னு தக்காளி பழம் மாதிரி கிண்ணு கிண்ணுன்னு இருக்கு மாமா. இந்த பெண்ணே நாட்டிய தாரகை கண்ணே,
என்ன ஊயின்னு வேணும் விரட்டுடா.
ஞானம் என்ன பெண்ணே, ஆடிவா முன்னே.
அப்படி சொல்லு பின்னே.
பின்னே ஏன் பின்னா?
நானா? ஏய்,
ஆமா, நடன மாதம் சங்கீத முறைப்படி அருமையா பரதநாட்டியம் ஆடுவா.
இங்க
ஆமா வந்துட்டு இருக்கா.
வதட்டு வதட்டு வதட்டு.
இந்த வந்துட்டா, வாங்க வாங்க.
இந்த சாரல் அடிக்குது. மாமா மாமா
பெண்ணே
மாமா
பெண்ணே,
மாமா ஏய் மாமா நல்லா இருக்கீங்களா?
நான் அண்ணா இருக்கிறேன்.
எப்ப வந்தீங்க?
நானா நான் தான் உன் முன்னாடி வந்துட்டேன்.
உனக்கு முன்னா வந்துட்டா.
எனக்கு முன்னாடியே வந்துட்டீங்களா?
எதுக்கு நீ கூமத்து தெரியுமா?
இல்ல குஞ்சு வருஷ முட்டை.
பூமுட்டை ஏன் மாமா
இல்ல என்னடா மெதுக்கு மெதுக்கு இருக்குது?
பெண்கள் கை அப்படித்தான் மாமா இருக்கும்.
இல்ல எதுக்கு நீ கூமத்து தெரியுமா?
எதுக்கு கூப்பிட்டீங்க?
நீ வந்து பரதநாட்டியம் ஆடணும்.
பரதநாட்டியமா?
எப்படி அது தெரியுமா?
எப்படி ஆடணும்?
உன்னை காலை தூக்கி ஆடணும்.
இன்னும் கொஞ்சம் வேகமா தூக்குங்க.
நான் கீழே உட்காந்து பார்க்கணும்.
அதோட சோடி முடியணும்.
ஆவாள் வாசிப்பா,
வா என்னமோ பண்றா.
அவ வாசிப்பா, அவ வாசிப்பா.
அவங்க பண்ணிட்டே தான் இருப்பா.
அதனால ஆரம்பிங்க.
ஆமா, அதனால நன்னா ஆடும். நான் இங்கேயே உட்காட்டுமா?
இதுல உக்கார, அங்க போய் உக்காரு.
இங்க உட்கார்ந்து ஆட முடியாத இடிக்கு
அங்கனே உட்காந்து ஒண்ணு கடிச்சு வச்சிருப்போம்.
எனக்கு ரொம்ப சிரமம்.
தும் தும் ஆடும்.
அங்க தள்ளி உட்காருங்க, அங்கேயே உட்காருங்க.
இங்கேயா?
என்னது? அந்த பயப்படாதே.
அதெல்லாம் வாசிக்காத.
சீக்கிரம் வாசிக்க ஆட விடுங்க.
ஐயா
சீக்கிரம் ஆட விடுங்க.
ஏய் வாயில விழுங்கல.
சீக்கிரம் வாசிக்க ஆட விடுங்க.
ஓ நாலு கெட்டா நாயாட்டம்.
ஐயோ,
சீக்கிரம் ஆட விடுங்க.
ஏய் உன்னையெல்லாம் தூக்கி ஊறி.
அட சீக்கிரம் ஆட விடுங்க.
நான் ஏதோ பரதநாட்டிய பாட்டு ஒன்று செட் பண்ணி வச்சு வாசிக்கலாம் பார்த்தா.
மறந்துருப்பீங்களே.
அப்படியா?
ஏய்
ஆடல் கலையே தேவன் தந்தது, ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவனின் ஆடலினால் தேவன் வந்தது, தேவனின் ஆடலினால் தேவன் வந்தது, ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவன் தந்தது. மல்லிகையை வெண்தங்காய் மல்லிகைகள் ஊதும் மெல்லிசையின் ஓசையை போல் சிரித்தாள். மல்லிகையை பெண் செங்காய் மல்லிகைகள் ஊதும் சிரித்தாள். வண்ண வண்ண மேலாடி வண்ண வண்ண மேலாடி உனை காணும் பைங்கிளி மான் கூட்டம் மயக்க தாவி தாவி தான் வந்தாள். வண்ண வண்ண மேலாடி உனை காணும் பைங்கிளி மான் கூட்டம் மயக்க தாவி தாவி தான் ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவனின் ஆடலினால் தேவன் வந்தது, ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவன் தந்தது.
அக்கா அக்கா அக்கா
மாமா
காக்கா காக்கா
மாமா, எனக்கு இது பிடிக்கவே இல்லை.
பெண்ணே, நீ ஆடி ஆட்டம்
இல்ல சதி பண்றாங்க.
ஆளி ஆட்டம்.
சரியா இல்லை?
மாமா எது கூப்பிட்ட?
நீ ஆடி ஆட்டம்.
எது கூப்பிட்டீங்க?
குழுவுக்கு சுளீர்னு வலிக்கு
தெரியாம கைப்பட்டுருச்சு மாமா.
உனக்கு தெரியும் இல்ல?
எனக்கு இது ரொம்ப கனமா இருக்கு, நீ சீக்கிரம் உள்ள விடுங்க.
தெரிஞ்சே படு. அப்படியா பெண்ணே, நீ ஆடி ஆட்டம் அப்படியா?
மாமா நான் போயிட்டு வரட்டுமா? ஆடி ஆட்டம், ஆடி ஆட்டம், சங்கீத முறைப்படி பெரியவங்களுக்கெல்லாம் பிடிக்கும்.
நீ ஆடி ஆட்டம் சங்கீத முறைப்படி முதியவர்களுக்கெல்லாம் பிடிக்கும். இங்க போற என்னை போல இளைஞர்களெல்லாம் அங்க வாரு ஓடு நிற்கிறது.
ஏன் மாமா நீங்க இளைஞர்னு இங்க உட்கார்ந்து இருக்கவங்களா யாரு?
எங்க
நீங்க இளைஞர் அப்படின்னா இதெல்லாம் யாரு மாமா?
நாங்கெல்லாம் பென்ஷன் வாங்குறது.
மாமா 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 நீங்க சின்ன பையனாவே இருங்க. எது கூப்பிட்டீங்க?
ஏ நானும் தொட்டா நானும் கிச்சு கிச்சு பண்ணிட்டேன்.
நோ டச், அதெல்லாம் பண்ணக்கூடாது.
என்ன டச்சு?
Phone touch.
மாமா மாமா டப்பால எப்படி போடுறது?
நீ வந்து தப்பான ஓடு. ஏ செவுத்து புண்ண
என்ன மாமா எனக்கு தெரியாதே, சொல்லி கொடுங்க.
நான் சொல்லிட்டாரே.
என்ன ஆடி கூப்பிட்டாங்க.
மோர்ல முழிச்சாலும் ஆகாது, போங்க எல்லாம்.
போடுங்க.
சட்டைக்கு வந்தா மாதிரி சாதி போட மாட்டேங்குது.
தீனி வர.
குத்தம்மா குத்தம்மா குத்தியே குத்தம்மா.
வேணாம் மாமா, நத்த வரும். நல்லா பெரிய குச்சா வச்சு குத்துங்க. இவ்வளவு பெரிய குண்டி ஆகாது.
சின்ன ராஜாவே நடுவழி என்ன கடிக்குது, அதை பார்க்காதே உங்க வீட்டு நாயி குலைக்குது.
வழியா
அங்கே குலைக்கிற நாயி கடிக்காது, அங்கே கடிக்கிற நாய்.
இந்த கார்த்திகை மாசம் வரல அதுக்கு.
இந்த நாயா ஒழுப்பு ஒழுப்புன்னு கத்தி இந்த ஊர்ல தான் கேக்குறேன். எந்த ஊர்ல மாமா நாய் இப்படி கத்துச்சு?
சரி அது போய் குறுக்கு சிறுத்தவளே குத்திக்கிட்டு பேந்தவளே பொட்டிக்கரை ஒட்டிக்கிட்டு பார்க்கையில் ஓடி போனவளே.
சீ, இது நல்லாவே இல்ல. எல்லாம் மட்டம் மண்ணா கத்துட்டு போயிடுவாங்க. அது தம்பி.
கூட்டத்தோடு குஞ்சு மணி வாத புடிக்கே வந்த மணி கொத்தமல்லி.
சீ,
ஏன் துணி துணி அடிக்கிறேன்?
எனக்கு இப்படி செய்யறது பிடிக்கவே இல்லை.
வேற எப்படி செய்யணும்?
சரி நீயே பாரு.
இப்படியா செய்வேங்க? ஆமா, நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
ஏமா சுண்ணி விடு.
அது ரோஸ் கலர் துணி.
ஐயா போங்க மாமா, தொங்குதே என்னன்னு பார்த்தேன்.
அது
சரி இருங்க,
நீங்க எப்பதான் போடுவீங்க நாங்க பாக்குறதுக்கு?
யோசனை பண்றான். கொட்டுற பணியில நானு உனக்கு கொடையா மாறட்டுமா? வெட்டுற வெளியில மூட்டுற நெருப்பு குளிரும் தாகட்டுமா? கொட்டுற பணியில நானு உனக்கு கொடையா
அட ஆத்துல குடிக்கிற போது நீ ஆத்துல கடிக்கும் மீனு.
கொட்டுற பணியில நானு உனக்கு கொடையா மாறட்டுமா? கொட்டுற வெளியில மூட்டுற நெருப்பு உனக்கும் எனக்கும் மனசு இப்போ புரியாச்சு. மரமா பேசி சிரிக்க ஓர தொடியாச்சு. ஆசையில குளிக்க கடிக்கிற
போடு.
மாமா
மாமா தந்தாலும்
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயம் போல மாமாவும்.
இங்க வாந்தி எடுத்து வாயில வை.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயம் போல மாமாவும். வாயில வச்சு
என்னமோ கர்ம பழம் திங்கிற ஆசையை விட்டுரு மாமா, ஒழுக விடாம செய்யுங்க.
மாமா மாமா
இந்த ஆத்தா வாந்தியும் எடுத்துட மாட்டேங்குது போ.
ஐயா மாமா கீழே ஊத்தாத, எனக்கு ஓரமா ஊத்துங்கோ. என் பாருங்க
அது மேல மிதிச்சு ஸ்டார் பாயில மிதிக்கிறது
பாட்டு போதும். என்னது?
பார்க்க எனக்கு பயமா இருக்கு.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயம் போல மாமா. பொன்னே உனக்கு நெத்தி குடிச்சு விடுகிற வரைக்கும் மடியில சாத்தி
உங்க லொல்லு தாங்காம பிள்ளை ஓடியே போயிருச்சியா?
கரண்ட் இல்லாத மிக்சி ஆட்டம்.
ஏங்க இப்படி
சரிம்மா
ஏப்பா பிள்ளை அடையில குழு குழுன்னு இருந்துச்சு, உங்களை பார்க்கல பொசு பொசுன்னு வருதுயா.
ரொம்ப முழுங்கிருக்கோம். அதே அப்பா ஆத்தா வாழைப்பழம் ஒழுகுறது எந்திரிக்கிற நீயே.
மாமா மாமா எப்படி குந்தி எப்படி மிக பெருமணி மிக பெருமணி.
பிரமண மிருதங்கர வச்சிருக்கியா?
மாமா போலாமா?
போலாமே.
அப்பப்பட்டு சுப்பா பட்டு சுப்பா பட்டு நாங்கள் ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்
அப்பா பட்டு சுப்பா பட்டு சுப்பா பட்டு நாங்கள் ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி அரியா மாதா கோட்டை தேடி போறோம்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்க அரியா மாதா கோட்டை தேடி போறோம்.
அது தெரியுது பாருங்க அரியா மாதா கோட்டை மாதா கோட்டை.
அங்கே அதோ தெரியுது பார், தெரியுது பாருங்க அரியா மராகோட்டை மராகோட்டை.
எட்டு சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா மங்கை இருந்திர மண்டகமா மண்டகமா.
அங்கே எட்டு சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா எல்லாம் இருவர மண்டாகமா மண்டாகமா.
10 சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா மங்கை பாம்பெர மண்டகமா மண்டகமா.
அங்கே 10 சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா எல்லாம் பாபர மண்டாகமா மண்டாகமா.
அப்படி ஓட்டம் பேரு நாடையா பெருநடையா இப்ப ஓடி வரும் ஐயர்மார்கள் ஐயர்மார்கள்.